வனப்பானவள், வசீகரமானவளை பார்த்தேன். அவள் வலது விழியால் வா பின்பக்கம் வாழ்க்கைப்படுகிறேன் அல்லது வாழ்க்கைப்படுபட்டவனை போல் பார்த்து கொள்ளுகிறேன் என்று வசீகரமாக கண் காட்டினாள். வாய் வார்த்தையே இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கின்ற முறை வலது கண்ணால் வா பின்னால் என காட்டி, வலது கண்ணால் வா பின்னால் என்று காட்டி இவ்வாறு கண் காட்டினாலேயே கண்ஜாடையில் கருத்து பரிமாறப்படுகிறது. இப்போதெல்லாம் கைபேசி தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் கண்ணு கெட்டும் தொலைவில் இருக்கிற போது கண்ஜாடையே கருத்து பரிமாறத்துக்கு போதும் கடந்த காலத்தில் என்பது இப்போதுதான் தெரிய வருகிறது. இவ்வாறு தான் காதல் பரிமாறப்படுகிறது, கண்களால், கண்ஜாடையால் என இந்த காணொலியில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த காணொலியை பூம்புகாருக்கு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் ஆற்று பக்கத்தில் கடல் பக்கத்தில் ஒரு அருமையான பில்டிங் கட்டியிருக்காங்க, ஒரு பாதுகாப்பு. அந்த அதுக்கு பக்கத்தில் அருமையாக கட்டமைக்கப்பட்ட காணொலி கழிப்பாக.